நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற திருக்கோவில் பூலோகநாதர் நெல்லிக்குப்பம். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் அமைந்துள்ளது புவனாம்பிகை உடனாய பூலோகநாதர் கோவில். சகல தோஷங்களில் இருந்தும் நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாக இக்கோவில் திகழ்கிறது. இக்கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்ததாகும். கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட இக்கோவிலை சுற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மூன்று கோவில்கள் அமைந்துள்ளன. பூலோகநாதர் கோவில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வையாபுரி பரதேசியாரால் புனரமைக்கப்பட்டது. பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல் எந்திரம், தந்திரம், மந்திரம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்துப்பாக பிரச்சனை, ஜென்ம சாப பாவ தோஷம், வாஸ்து தோஷம், கண் திருஷ்டி தோஷம் உள்ளிட்ட பதினாறு விதமான தோஷங்களையும் இக்கோவிலில் உள்ள பூலோகநாதர் நீக்குவதாக பக்தர்களின் நம்பிக்கை. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இக்கோவில் பூலோகநாதர் லிங்க திருமேனியாக எழுந்தருளி காட்சி தருகிறார். கோவிலின் ராஜகோபுரத்தை கடந்தால் கொடிமர விநாயகரும், தொடர்ந்து கொடிமரம் பலிபீடம் உள்ளது. கொடிமரத்தின் வடகிழக்கு மூலையில் நவகிரகங்கள் மற்றும் ஸ்வர்ண பைரவர் காட்சி தருகிறார். மகா மண்டபத்தின் நுழைவு வாசலில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் பாலதண்டாயுதபாணியும் காட்சி தருகிறார்கள். தொடர்ந்து ஆனந்த ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். உள்ளே சென்றால் நந்தி பலிபீடம் உள்ளது. அர்த்த மண்டபத்தில் புவனாம்பிகை சன்னதி மற்றும் பூலோகநாதர் சன்னதியின் வலது புறத்தில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த கல்யாண நடராஜ பெருமாள் அருள்பாலிக்கிறார். கோவில் பிரகாரத்தில் கிழக்கு திசை நோக்கி சொர்ண விநாயகர், பாலமுத்து குமாரசாமி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் மற்றும் லிங்கோத்பவர் சுவாமிகள் மற்றும் தெற்கு திசை நோக்கி மேதா தட்சணாமூர்த்தியும் காட்சி தருகிறார்கள். மற்ற கோவில்களை காட்டிலும் இங்குள்ள தல விருட்சங்கள் மாறுபட்டு இருக்கும். வில்வ வன்னி மரங்கள் தல விருட்சங்களாக திகழ்கிறது.
பூமி சம்பந்தமான தோஷங்களை நீக்குவதற்காக நடைபெறும் மண் வழிபாடு முறையில் தல விருட்சம் முக்கியத்துவத்தை பெறுகிறது. மேலும் கார்த்திகை மாதம் நடைபெறும் மகா யாகத்தின் போது பயன்படுத்தப்படும் மூலிகைகள், தானியங்கள், திரவியங்களின் சாம்பல் வன்னி மரத்தின் அடியில் சேர்க்கப்படுகிறது. புவனாம்பிகை என்பதற்கு புவனத்தை ஆள்பவள் என்று பொருள். அதாவது உலகத்தை ஆள்பவள். இக்கோவிலின் மகா மண்டபத்தின் நுழைவு வாயிலின் வலது புறத்தில் தனி சன்னதியில் புவனாம்பிகை நாயகி வடக்கு திசையை நோக்கி எழுந்தருளியுள்ளார். இந்த அன்னையின் முன் அமர்ந்து எந்த வரம் வேண்டினாலும் அது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டோத்திர நாமாவளி உச்சரித்து குங்குமம் அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் கூடும். திருமணத்தடை, குழந்தை பேறு உண்டாக்குதல், குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான சங்கடங்கள் தீர்த்து நல்வழி பெருகும். பூலோகநாதர் கோவிலில் உள்ள மகா மண்டபத்தின் வலது பக்கத்தில் தெற்கு நோக்கி தனி சன்னதியாக ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி, ஸ்ரீ அலமேலுமங்கை தாயார் கிழக்கு நோக்கிய யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார்கள். அலமேலு தாயாருக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும். மனித பிறப்பின் சிறப்பை உணர்த்தும் வகையில் தனித்தன்மையுடன் இந்த பூலோகநாதர் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தும் வகையில் ஒரே இடத்தில் சிவனையும் வெங்கடாஜலபதியையும் இக்கோவிலில் வழிபடலாம். மண்ணுக்கு அதிபதி பூலோகநாதர் என்பதால் மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவானாலும் இந்த கோயில் மண்ணை எடுத்துச் சென்று வழிபட்டால் எளிதில் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் தடைப்பட்ட கட்டுமான பணிகள் எதுவாகினும் இங்கு வந்து பூஜை நடத்தினால் அந்த கட்டிடம் நிவர்த்தி அடையும் என கூறப்படுகிறது. வீடு கட்ட விரும்புவோர் இந்த ஆலயத்தின் கற்களை அடுக்கி வேண்டிக் கொண்டால் உடனே வீடு கட்டும் பாக்கியம் கிட்டும். இங்கு வரும் பக்தர்கள் இவ்வாலயத்தின் கன்னி மூலையில் ஸ்வர்ண விநாயகரும் வருட வாகனத்தில் முருகப்பெருமான் முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வானையுடன் காட்சி அளிக்கிறார்.
வாயு பகுதியில் விஷ்ணு துர்க்கை தாமரை மலர் மீது நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோயிலில் ஒரே இடத்தில் நின்று ஒன்பது கோபுரங்களையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். தென் திசை நோக்கி தட்சணாமூர்த்தியும் ஈசான்ய பகுதியில் நவக்கிரகங்களும் உள்ளன. நவக்கிரகங்கள் கால பைரவர், பாலமுருகன், சண்டிகேஸ்வரர் என ஒன்பது சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. ஆண்டு முழுவதும் பல விசேஷங்கள் இருந்தாலும் ஆடி மாத திருக்கல்யாணம் விமர்சையானது. மாதந்தோறும் நடைபெறும் நாட்டியாஞ்சலி பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. புரட்டாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று நடைபெறும் நாட்டியாஞ்சலி மற்றும் பரிவார மூர்த்திகள் வீதியுலா ஆறுகால பூஜைகள் பிரசித்தமானது. நவக்கிரகங்களில் ராகு, கேது, சனி கிரகங்களின் பெயர்ச்சியின் போது சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பூஜையில் கலந்து கொண்டால் நவக்கிரகங்களின் பாதியில் இருந்து பூலோகநாதர் காப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.